அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நாலு வருஷம் நாலரை வருஷம் ஆகுது. இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட பெயர் சந்திரமௌலி. நான் இன்னைக்கு எதை பத்தி பேச வந்தேன்னா, இந்த ரீஜெனரேஷனும் குரான்ல அதுக்கு எதாவது சொல்லியிருக்காங்களா, ஸோ அதை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச வந்தேன். ரீஜெனரேஷன் சொன்னா நம்ம உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க ரீஜெனரேஷன். அது எனக்கு தமிழ்ல எக்ஸாக்ட் வேர்ட் தெரியல. ரீஜெனரேஷன் யாராவது சொல்றீங்களா என்னன்னு? இல்லை, அது ரீஇன்கார்னேஷன் வந்துடும். மறுபிறவினா ரீஇன்கார்னேஷன். அது வந்து அடுத்த ஜென்மம் அந்த மாதிரி வரும். பட் இஸ்லாத்துல அடுத்த ஜென்மம் அப்படி இல்லை. ரீஜெனரேஷன்னா ஒரு
தலைமுறை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க.
ஆஹா ஒரு இழந்ததை திருப்பி
புத்துணர்ச்சி, புத்துணர்வு, அதாவது புதுப்பித்தல்.
ஆஹ் புதுப்பித்தல் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லணும்னா, நம்ம வீட்டுல பல்லி பார்த்துருப்போம். பல்லியோட வால் வந்து அப்பப்ப அதுவே கட் பண்ணிக்கும். கட் பண்ணிட்டு அதுவே திருப்பியும் வளரும். ஸோ அதை ரீஜெனரேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டில் பார்க்குற ஒரு ஸ்பீசிஸ் வந்து ஒரு லிசார்ட் பல்லி சொல்லலாம். பட் அதை விட ரீஜெனரேஷன் பண்ணக்கூடிய ஸ்பீசிஸ் நிறைய இருக்கு. ஸோ அதை பற்றி இன்ஷால்லா பார்ப்போம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து இந்த ஒரு உயிரினம், இது பேர் ஆக்சோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ப பார்த்தவங்களுக்கு மீன் மாதிரியும் இருக்கும், ஆனால் ஒரு லிசார்ட் பல்லி மாதிரியும் இருக்கும். இதுக்கு என்ன ஃபீச்சர் அப்படின்னா, இதுக்கு ஏதாச்சும் அதோட கையோ இல்லை காலோ ஏதாச்சும் ஒரு இழந்துருச்சு அப்படின்னா அது கம்ப்ளீட்டா முன்ன எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு அக்யூரேட்டா அதால ரீஜென்ரேட் பண்ண முடியும். கை கால் மட்டும் கிடையாது, அதுக்கான ஸ்பைனல் கார்டு, அதுக்கான இப்ப கை கால் கூட விட்டுருங்க, பிரெயினை ரிகவர் பண்ண முடியும், ரீஜென்ரேட் பண்ண முடியும்னா அதை நம்ப முடியுமா? பட் ஆனா இந்த ஒரு சின்ன உயிர், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. இந்த ஒரு உயிரினம் வந்து அதோட பிரெயினை, அதோட ஐஸ், இன்னும் சொல்ல போனா அதோட ஹார்ட்ல ஒரு பக்கம் வந்து ஏதாச்சும் பாதிப்பு அடைஞ்சது இல்லை அது இழந்துருச்சு அப்படின்னா அந்த ஹார்ட்டை கூட அதால ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியும் உயிரினங்கள் இருக்கு. ஆக்சுவலி இப்போ இந்த மாதிரி உயிரினங்களை பார்த்து தான் என்ன பண்றாங்கன்னா, இந்த மெடிக்கல் ஃபீல்ட்ல ரீஜெனரேஷன் வாய்ப்பு இருக்கா, ரீஜெனரேஷன் வாய்ப்பு இல்லைன்னா கூட இந்த சில உயிரினங்களோட செல்ஸை யூஸ் பண்ணி ஏதாச்சும் மெடிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு ஸ்பீசிஸா வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியுமா அந்த மாதிரி பாக்குறாங்க.
அதே மாதிரி ரெண்டாவது பிளாட்ஃபார்ம், பிளாட்ஃபார்ம் இது நார்மலா மண்புழு மாதிரி தான் இருக்கும். பட் மண்புழு கிடையாது, அந்த மாதிரி இன்னொரு ஸ்பீசிஸ். இதாலையும் என்ன பண்ண முடியும்னா, ஒரு இப்போ நீங்க சின்னதா ஒரு ஒரு பாகத்தை மட்டும் வெட்டிட்டீங்க அப்படின்னா அதில் இதுவும் அந்த ஆக்சோட்டல் மாதிரி எல்லாமே அதோட ரீஜென்ரேட் பண்ண முடியும். அதோட என்டையர் பாடியே அதனால் ரீஜென்ரேட் பண்ண ரீஜென்ரேட் பண்ண முடியும். இன்னொரு முக்கிய சிறப்பானது வந்து இந்த ஸ்டார் ஃபிஷ். நீங்க இதெல்லாம் மேபி அக்வேரியத்துல பார்த்துருக்கலாம், கடல்ல வாழ்றது ஒண்ணு. இது வந்து ஒரு எதனால வந்து ஸ்டார் ஃபிஷ்னு வந்து அது அதை பா பார்க்கும்போதே உங்களுக்கு ஸ்டார் வடிவத்துல இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதனாலதான் ஸ்டார் ஃபிஷ்னு வந்துச்சு. ஸோ எல்லாத்தோடையும் இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்க ஒரு கை ஒரு இது எல்லாமே இதுக்கு மட்டும் அஞ்சு ஆர்ம்ஸ் இருக்கும், ஓகேங்களா? இந்த அஞ்சு ஆர்ம்ல ஒரு ஆர்ம் கட் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, அந்த கட் பண்ண ஒரு கையில இருந்து ஒரு முழு ஸ்டார் ஃபிஷ்ஷே உருவாகும். ஸோ மற்றதெல்லாம் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு இதை கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்டார் ஃபிஷ்க்கு அந்த ஒரு கை வந்து திருப்பி வளர்ந்துரும். பட் ஸ்டார் ஃபிஷ்ல மட்டும் நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அது ரெண்டு ஸ்டார் ஃபிஷ்ஷா, இது ஒரு ஸ்டார் ஃபிஷ் ரீஜென்ரேட் ஆயிடும். அந்த குட்டி வெட்டப்பட்ட ஒரு கையில இருந்து ஒரு புது ஸ்டார் ஃபிஷ்ஷே உருவாகும், இன்னொரு உயிரே உருவாகும். அந்த அந்த அளவுக்கு இதோட இந்த மாதிரி ஸ்பீசிஸ்க்கான ரீஜென்ரேஷன் அவ்வளோ அவ்வளோ அக்யூரேட்டா காம்ப்ளெக்ஸா அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு உயிரினம். இது பார்த்தா ஆக்சுவலி உயிரினம் மாதிரியே இருக்காது. இது வந்து கடல், ஆழ் கடல்ல இருக்கிறது ஒண்ணு. இதுவும் என்ன பண்ணும்னா, இதுக்கும் ரீஜென்ரேட்டிவ் எபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ அதோட பார்ட்ஸ் அதால ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். கடைசியா சாலமண்டர். ஸோ இது வந்து நம்ம பார்த்ததுலேயே இது இது இதுக்கு தான் வந்து ரீஜென்ரேஷன் கேப்பபிலிட்டி ரொம்ப அதிகம். இதெல்லாம் ஆல்மோஸ்ட் அதோட உடம்புல எதை வேணா ரீஜென்ரேட் பண்ண முடியும். மற்றதெல்லாம் விட ஒரு செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் பண்ண முடியும் அப்படின்னா, இது அதை விட இப்ப இருக்கிற இப்ப இருக்கிறதுல கண்டுபிடிச்ச ஸ்பீசிஸ்லயே ஹைலி ரீஜென்ரேட்டிவ் ஒரு ஸ்பீசிஸ் ஆர்கானிசம்னா அது இந்த சாலமண்டர் தான். ஸோ இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ஒரு அல்லாஹ் வந்து குரான்ல என்ன சொல்றான்னா, நம்ம மனிதர்களே நம்ம அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நம்ம அவங்கள திருப்பியும் உயிர்ப்பிப்போம், ரெசரெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து இப்போ இப்போ நார்மலா நீங்க ஏதாச்சும் ஒரு ஒரு இறை இறை இறைவன் மேல நம்பிக்கை இல்லாத ஒருத்தவங்க ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அது எப்படி முடியும்? அதெல்லாம் ப்ராக்டிகலா நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் அது மண்ணில் புதைப்பாங்க, இல்லை எரிச்சிருவாங்க. சரி, மண்ணில் புதைக்கிறது ரெண்டாவது வச்சுக்கோங்களேன். சிலர் வந்து எரிச்சிருவாங்க. எரிச்சினோடனே அந்த போன் கூட இருக்காது, எல்லாமே சாம்பலா வந்து காத்துல போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து இறைவன் வந்து இந்த சாம்பலா போன ஒரு மனுஷனை எப்படி வந்து திருப்பி உண்டாக்குவான், உருவாக்குவான்? அதை விட முன்ன எப்படி இருந்ததோ, அதாவது நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் கூட மாறாத மாதிரி நம்மளை திருப்பியும் அவங்க உயிர்ப்பிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எப்படி அதெல்லாம் முடியும், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு எல்லாம் வந்து லைவ் எக்ஸாம்பிளே கொடுத்துருக்காங்க. நம்ம நீங்க அது அதை நம்புங்க, நம்பாதீங்க. அது வந்து அதை விட்டுட்டு இப்ப நேர்ல பார்க்கறத நம்பலாம்ல. சில பேர் வந்து நேர்ல பார்த்தா தான் நம்புவாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ அற்புதமான ஒரு கிரியேச்சர்ஸ்லாம் இருக்கும்போது அல்லாஹ் சொல்றான், உனக்கு உங்க முன்னாடியே நான் அவ்வளோ அத்தாட்சிகளை வச்சிருக்கேன், நீங்க இன்னும் நான் நம்ப மாட்டீங்க, நான் இன்னும் ஆஹ் எவ்வளவுதான் உங்களுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் கேட்பாங்க, ஆஹ் இவ்வளவு சொல்றீங்களே அல்லாஹ் வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க, எங்க ஏதாச்சும் எக்ஸாம்பிள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் சொல்லியிருக்கான் ஒவ்வொரு இதுலயும் வந்து இவ்வளவு அத்தாட்சிகளை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நான் சொன்னது வெறும் அஞ்சே அஞ்சு உயிரினங்கள் தான். ஆனா அந்த அஞ்சு உயிரினங்கள்ல இவ்வளவு ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்கு, அற்புதம் இருக்கு. நம்ம நம்மள மாதிரி அதுக்கு ஆறு அறிவு இல்லை, ஆனா நம்மளை விட ஒரு நம்மளால எட்ட முடியாத ஒரு ஃபீச்சர் அதுகிட்ட இருக்கு, ரீஜெனரேஷன் இருக்கு. ஸோ இந்த இந்த குரான் படிங்க. இந்த குரான்ல வந்து பல அற்புதங்கள் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஆக்சுவலி இதுவே ஒரு இப்போ மெடிக்கல் ஃபீல்ட்ஸ்ல இதுதான் ஒரு லேட்டஸ்ட் ரொம்ப காம்ப்ளெக்ஸா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீஜெனரேஷன் மட்டும் இப்போ மனுஷங்களுக்கு கிடைச்சதுன்னா என்ன என்னெல்லாம் பண்ணுவாங்க, அந்த அந்த ஒரு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஒரு வியூவோட அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக நீங்க இந்த குரான் படிங்க, உங்களுக்கு ஏதாச்சும் நிறைய கொஷின்ஸ் வரும். இப்போ நான் நானே இந்த ஒரு டாபிக் வச்சு எத்தனை கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் இதுல இருந்து நான் சொன்னேன். ஆக்சுவலி வந்து ரீ ஒரு மனுஷனை வந்து உயிர்ப்பிக்க முடியாது, ஆனா நம்ம வந்து ஒரு ஒரு விலங்கு ஒரு நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆர்கனிசம் வந்து அது ரீஜெனரேட் ரீஜெனரேட் ஆகுது. ஸோ அதனால நீங்க படிங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்தா அதுக்கான விளக்கம் குரான்லயே இருக்கும். மாற்று மத சகோதரருக்கு இந்த குரான் வேணும் அப்படின்னா நீங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு குரான் அன்பளிப்பாக வழங்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.